ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே தமிழோட உயிரை காப்பாற்றின நமச்சியோ ஹாஸ்பிட்டலில் ரொம்பவே சீரியஸாக இருக்காங்க. அதுக்கப்புறமா மயக்கத்துலேருந்து எந்திரிச்ச தமிழும் தன்னை மேக்னாவோட ஆளுங்க தான் அடிச்சதா நினச்சி அதை சரஸ்வதி கிட்டேயுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட சரஸ்வதியும் ரொம்பவே கோவத்தோட வீட்டில் இருக்கவங்க யாரு பேச்சையுமே கேட்காம மேக்னாவை பார்க்கறதுக்காக போறாங்க. அது மட்டும் இல்லாம மேக்னா கிட்ட போயிட்டு ரொம்பவே கோவத்தோட அவங்கள தமிழ் ஒவ்வொரு விஷயத்திலையுமே பாவம் பார்த்து காப்பாத்தி விட்டது எல்லாத்தையுமே சொல்லி காட்டிட்டு, தப்பே செய்யலனாலும் தமிழ் உங்ககிட்ட எவ்வளவு மன்னிப்பு கேட்டா, ஆனா நீங்க அவங்கள மன்னிக்கலன்னா கூட பரவாயில்ல, இப்படி அவங்களோட உயிரை எடுக்கிற அளவுக்கு கேவலமான ஒரு செயலை செஞ்சிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு தமிழ் அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்கிற கோவத்துல மேக்னாவோட கழுத்தை பிடிச்சி உன்னோட சாவு என் கையில தான் சொல்லி மிரட்டிட்டு அங்கிருந்து கோவத்துல கிளம்பி போறாங்க. அப்போ நடக்கிற எல்லா விஷயத்தையுமே யாருக்குமே தெரியாம மேக்னாவோட மாமா ஒரு ஆள் செட் பண்ணி ரெக்கார்ட் பண்ற மாதிரி வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம மேக்னாவும் சரஸ்வதி வந்து பேசுறது மூலியமா தமிழுக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, அதுவும் நம்மளாலதான் நடந்திருக்கு நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்ட, அர்ஜுன் நீங்க ஏதாவது பண்ணீங்களான்னு சொல்லி கேட்க, அதுக்கு அர்ஜுனும் கொஞ்சம் பயத்துல இல்ல உங்க மாமா தான் சொன்னாங்க, அதனாலதான் நாங்க அப்படி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு உளறிடுறாங்க. உடனே செம்ம கோவத்தோட மாமாவை பார்த்த மேக்னாவும் அவங்க கிட்ட எதுக்காக இப்படி பண்ணீங்க, அவன் மேல எனக்கு கோவம் இருந்துச்சுதான், அதுக்காக அவங்களோட உயிரை எடுக்கிற அளவுக்கு நான் கேவலமானவ கிடையாது, அது மட்டும் இல்லாம எதுக்காக என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீங்க இவ்வளவு பெரிய முடிவெடுக்கலாம்னு சொல்லி கத்துறாங்க. உடனே அவங்களோட மாமாவும் இல்லம்மா உன்னோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டான், அது மட்டும் இல்லாம நம்ம எவ்வளவு கௌரவமா வாழ்ந்துட்டு இருந்தோம், ஆனா இப்ப பாரு ஊர் முன்னாடி நம்ம எவ்வளவு அவமானப்பட்டு நிக்கிறோம், இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த தமிழ் தானே, அதனாலதான் கோவத்துல இப்படி எல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட மேக்னாவும் இதுக்கு மேல தமிழ் மேல யாரும் கைய வைக்க கூடாது, அவனுக்கு மட்டும் உங்களால ஏதாவது ஆபத்து வந்துச்சு நானே போலீஸ் கிட்ட உங்களை பிடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து மிரட்டிட்டு கிளம்புறாங்க. உடனே மேக்னாவோட மாமாவும் அர்ஜுன் கிட்ட என்ன அர்ஜுன் என்னையே கடைசியா மாட்டி விட்டுட்ட போலன்னு சொல்லி கேட்க, உடனே அர்ஜுனும் சரி அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், ஆனா இப்ப பாருங்க மேக்னா அந்த தமிழுக்காக உங்களையே போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு இருக்காளே, அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு மேக்னாவோட மாமாவும் அவங்க செட் பண்ண ஆளை கூப்பிடுறாங்க. உடனே அவங்களும் இதுக்கு முன்னாடி சரஸ்வதி வந்து மேக்னாவை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி சொன்னதை வீடியோவை எடுத்து வச்சிருக்கிறத அர்ஜுன் கிட்ட காட்டி, நம்ம இப்போ மேக்னாவை கொல்ல போறோம், அது மட்டும் இல்லாம அந்த பழி சரஸ்வதி மேலதான் விழப்போகுது, கண்டிப்பா அந்த குடும்பம் இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கவே முடியாது, ஒரு பக்கமும் நமக்கு தொந்தரவு தர அந்த குடும்பமும் இருக்காது, இன்னொரு பக்கமும் மேக்னாவும் உயிரோட இருக்க மாட்டா, அவளோட மொத்த சொத்தும் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே அங்க தெரியாம ஒளிஞ்சு நின்று மேக்னா கூட வேலை செய்யறவங்க கேட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இதனால நம்மளோட மேக்னா பொண்ணோட உயிருக்கு தான் ரொம்பவே ஆபத்து, அதனால இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் மேக்னா கிட்ட சொல்றதுக்கு பதிலா அவங்களுக்கு உதவி செய்யற ஆளுங்க கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு சரஸ்வதி கிட்ட டைரக்டா போயிட்டு அவங்களோட மாமாவும் அர்ஜுனும் சேர்ந்து பிளான் போட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட அழுதுகிட்டே என்னோட பொண்ணு ரொம்பவே நல்லவமா, அவ ஏதோ அன்பு வச்சு அதுல ஏமாத்திட்டனால இப்படி பண்ணிட்டு இருக்கா, ஆனா அவ ஒரு நாளும் யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டா, யாரோட உயிருக்கும் ஆபத்து வர்ற மாதிரி அவ எந்த செயலும் செய்ய மாட்டாம, என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும், நீங்க தான் என் பொண்ணோட உயிரை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கதறி அழுகுறாங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்ட சரஸ்வதியும் அப்பனா மேக்னா மேல எந்த தப்பு கிடையாது, அவங்க கூட இருக்கிறவங்க மேலதான் தப்பு, என்னோட புருஷனோட நிலைமைக்கு அவங்க தான் காரணம்னா கண்டிப்பா நான் அவங்கள சும்மாவே விட போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா அவங்க ரெண்டு பேரையுமே எப்படி மாட்டி விடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், சரஸ்வதி மேக்னாவை எப்படிதான் காப்பாத்த போறாங்க? அது மட்டும் இல்லாம தமிழோட இந்த நிலைமைக்கும் நமச்சியோட இந்த நிலைமைக்கும் காரணமானவங்களுக்கு சரஸ்வதி என்னதான் தண்டனை கொடுக்க போறாங்க? அடுத்து சரஸ்வதியோட அதிரடியான முடிவு தான் என்ன? மேக்னா சரஸ்வதியோட நல்ல மனசை எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.